சிறப்பாக சொல்லுகின்ற இந்த பொங்கல் விழாவுக்கு நீங்கள் இலக்கியத்திலேயோ இலக்கணங்களிலேருந்து எடுத்துக்காட்டு சொல்ல முடியுமான்னா இல்லை. நாம் இப்பொழுது சொல்லுகின்ற இந்த பொங்கல் என்று சொல்லப்படுகின்ற இந்த இலக்கணத்துக்கு தக்கவாறு சான்றுகள் அங்கே இல்லை. சான்று, சரியான சான்று பொங்கல் என்று இப்பொழுது நான் சொல்லுகின்ற இந்த விளக்கத்துக்கு சான்று என்று சொன்னால் அது சரபோஜி மன்னர் காலத்திலே தான் அந்த சான்று நமக்கு கிடைக்கிறது. நீங்கள் தஞ்சையில் சரஸ்வதி மகால்னு ஒரு நூல் நிலையம் உண்டு, சரபோஜி மன்னனாலே தோற்றுவிக்கப்பட்டது. அந்த அந்த காலத்தினுடைய இந்த ஆவணங்களுக்கு மோடி ஆவணம் என்று சொல்லுவார்கள். அதில் தான் ஒரு குறிப்பு கிடைக்கிது. கிட்டத்தட்ட பதினெட்டு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுங்களேன். இந்த விடுதிகளிலே தங்கி படிக்கின்ற பிள்ளைகளுக்கு கரும்பு, இந்த மாதிரி பொங்கல் இதெல்லாம் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்று அந்த மோடி ஆவணம் சொல்லுகிறது. ஆனால் ஒரு விழா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இல்லைங்கிறதுனால அந்த விழா இல்லாமல் இருந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு முடியாது. ஆனால் சிறப்பாக அதை மட்டுமே எடுத்து இப்போ உள்ளி விழா, பங்குனி உத்தர விழா, தைப்பூசம் என்று சொல்லுவது போல அதுக்கு ஒரு விழா கிடையாது. அப்புறம் திடீர்னு நம்ம ஆளுல சில பேர் பொங்கலை தமிழர் திருநாள் அப்படின்னாங்க. நான் உடனே நண்பர்கள் கேட்குறது, தமிழர் திருநாள் அப்படின்னா இப்போ நம்ம சென்னை மாநிலத்தில் இருக்கிற மற்ற இப்போ தெலுங்கர்களோ அல்லது கன்னடர்களோ மற்றவர்களோ காலங்காலமாக தமிழ்நாட்டிலே இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் அந்த லிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வருவீங்களா இல்லை ஒதுக்கி வச்சுருந்தீங்களான்னு? யாரோ ஒரு அரசியல்வாதி ஏந்திரிச்சிக்க வேண்டியது மேடையில் அதை தமிழர் திருநாள் அப்படின்னு அடிச்சுட்டு போயிட வேண்டியது. உடனே இவன் உட்காந்துட்டு இருக்கிறோம், ஆமாம் ஆமாம் தமிழர், இவர் என்ன நமக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறது தமிழர்? எனக்கு இஸ்லாமிய நண்பர்கள் ரொம்ப, அதே போல் கிறிஸ்தவ நண்பர்களும் அதிகமாக இருக்கிறார்கள், நல்ல நண்பர்கள். நான் அவங்ககிட்ட ஒன்று சொல்லுவேன், இஸ்லாமிய நண்பர்கிட்டையும் கிறிஸ்தவ நண்பர்களையும், உங்கள் வீட்டில் பொங்கல் வைக்கிறது உண்டான்னு. இல்லைங்குவாங்க. ஏன்? நீ பிறப்பால் தமிழன், நாட்டால் தமிழன், உன் மொழி தமிழ் மொழி, ஆக மொழியாலும் பிறப்பாலும் நாட்டாலும் நீ தமிழனுங்கிறது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இவன் தமிழர் திருநாள்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் பொங்கல் வைக்கிறதில்ல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அவங்களால பதில் சொல்ல முடியறதில்லை. ஏன்னா அது என்ன ஆயிடுதுன்னா, பொங்கல் ஒரு சமயம் சார்ந்த விழாவாகத்தான் தெரிகிறது, ஒரு மதம் சார்ந்த, அது இனம் சார்ந்த ஒரு விழாவாக. தமிழர்னா இனம்னு வந்துடும். என்னுடைய கணிப்பில் அது ஒரு இனம் சார்ந்த விழா கிடையாது. ஆக தமிழர்கள் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு சமயத்தில் இருக்கிறவர்கள் சூரிய பகவானை வழிபடுகின்றவர்கள். ஆக சூரிய பகவானை வழிபட்டு இந்த பொங்கல் விழாவை கொடுக்கின்ற அத்தனை பேரும் தமிழர்கள், இவர்களும் தமிழர்கள் தான். அதனால் தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது எனக்கு என்னுடைய நிலைக்கு அது சரியாக இல்லை என்பதே என்னுடைய கருத்து. ஆனால் அவர்களும் தமிழர்கள் தான். ஆனால் அவர்கள் சூரியனை வழிபட மாட்டார்கள். அவர்கள் வழிபடுவது அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடவுளர்களை. ஆக சூரியனை வழிபட்டால்தான் இந்த பொங்கல் விழா சிறப்புறும். அதனால தான் முற்றத்தில் வீட்டுக்கு வெளியில் வைக்கிறது பகவானுக்கு ஏற்ற. நான் திருவள்ளுவரை சொல்லுகின்ற காலத்திலேயே சொன்னேன், இந்த மாட்டுப் பொங்கல்னு ஒன்று வச்சான் பாருங்க.